ஹலோ, வணக்கம்.
ஹலோ,
நான் ஜெயசீலன் பேசுகிறேன் சார்.
வணக்கம் sir.
Sir, B S N L P R O சார்ண்ணா?
ஆமாம் சார், நீங்கள் சார்?
சார், நான் ஜெயசீலன் சார். இங்கே சிம் வாங்கறதுக்காக வந்தேன் சார். நேம் தெரிஞ்சுக்கலாங்களா சார்?
என் பேர் சிவம் சார்.
ஓகேங்க சார். சார், இங்கே இது பிஎஸ்என்எல் சிம் வாங்குறதுக்காக இங்கே ஓல்டு பஸ் ஸ்டாண்டு தான் வந்தேன். சிம் வாங்குறதுக்கு வந்து ஆதார் கார்டு கொடுத்தா தான் வந்துட்டு கொடுப்போம், வேறு எந்த இப்போ ஐடி ப்ரூஃப் அட்ரஸ் ப்ரூஃபும் வந்துட்டு வாங்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
சரிங்க சார். சரிங்க சார்.
இது எப்படிங்க சார்? நாங்கள் வந்துட்டு ஆதார் அப்படின்றது வந்து ஒன்லி ஃபார் ஏதாவது சப்சிடைஸ்டு ஸ்கீமுக்கு மட்டும்தான் கேட்க முடியும். அதுவும் டார்கெட்டட் பெனிஃபிஷியரி இருக்காங்க அப்படின்றத ஐடென்டிஃபை பண்ணிக்க வேண்டியிருக்கு, தேவை இருக்குன்னா மட்டும்தான் கேட்க முடியும்னு சொல்லி கான்ஸ்டியூஷனல் பெஞ்ச் சுப்ரீம் கோர்ட்டோட ஆர்டரு. அதை வயலேட் பண்ணி இவங்க வந்துட்டு சிம் கார்டு கொடுக்கறதுக்கெல்லாம் ஆதார் கார்டு கொடுத்தா தான் கொடுப்பேன் அப்படின்னா இது என்ன சார் இது?
சரி. இல்லை, இப்போ உங்கள்கிட்ட என்ன ப்ரூஃப் இருக்குங்க சார் கொடுக்குறதுக்கு?
என்கிட்ட வந்துட்டு ஓட்டர் ஐடி இருக்குங்க சார், டிரைவிங் லைசன்ஸு காப்பி இருக்குங்க சார்.
ஓட்டர் ஐடி, டிரைவிங் லைசன்ஸா சார்? ஓகே.
ம்
ஆ, ஆதார் ப்ரூஃபு உங்கள்கிட்ட இல்லை?
சார், ஆதார் ப்ரூஃப் இருக்குது, நான் கொடுக்க மாட்டேன்னு சொல்கிறேன் சார். நான் ஆதார் ப்ரூஃப் வந்துட்டு ஓ ஆமாங்க, ஏ டார்கெட்டட் பெனிஃபிஷியரி எனக்கு நான் ஏதாவது டார்கெட்டட் பெனிஃபிஷியரியாக இருக்கிறேன், நான் அந்த தா பெனிஃபிட்டை என்ஜாய் பண்ணுறதுக்கு விரும்புகிறேன்னா அப்போ நான் கொடுப்பேன் சார்.
புரியுது புரியுது. ம்,
சிம் கார்டுக்கு இல்லை என்ன சார் டார்கெட்டட் பெனிஃபிஷியரி இருக்குது?
சரிங்க சார். சரிங்க. நீங்கள் அந்த ஓல்டு பஸ் ஸ்டாண்டு சிஎஸ்சியில் தான் இருக்கீங்களா சார்?
ஆமாம் சார், அங்கே தான் பேசுகிறேன். அவங்ககிட்ட தான் நம்பர் வாங்கி உங்களை கூப்பிட்ருக்கேன் சார். நான் நேற்று அங்கே வரேன், அங்கேருந்து இங்கே அனுப்பி விட்றாங்க சார். மறுபடியும் இங்கே கேட்டால் நீங்கள் அங்கே போய் கேளுங்கன்றாங்க. இப்படி அலைய விட்டா என்ன சார் அர்த்தம் இது? இது என்ன சார், ஏதாவது ஜனங்களை வந்து ட்ராப் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்களா?
சரி சரிங்க சார்.
இவங்கெல்லாம் வந்துட்டு மானிட்டரிங் மெக்கானிசம் வந்துட்டு கொண்டு வரதுக்காக வச்சுட்டு இருக்காங்களா?
இல்லை இல்லை, ஒரு நிமிஷம் சார், நான் உங்களை சார் ஒரு நிமிஷம் சார், நான் ஜஸ்ட்டு அங்கே என்னென்னு முதல்ல கேட்டுக்கிறேன் சார். என்னன்ட்டு கேட்டுட்டு உங்களுக்கு கூப்பிட்றேன் சார்.
ஆ, கூப்பிடுங்க சார், நான் இங்கே தான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன்.
சரிங்க சார், ஓகே.
ரைட்டுங்க சார். ஆ, உங்களை யார் இழுக்கிறாங்க? உங்களை உங்களை இழுத்தாங்களா வந்து கையை பிடிச்சி? ஹலோ,
கொஞ்சம் பிடிச்சி தான் பாருங்க.
ஆ
பிடிச்சி தான்.
என்ன சார் ஆச்சு?
அப்படியா? சொல்லுங்கள் சார். இங்கே உங்கள் ஆஃபீஸில் என்ன சார் பண்ணிட்டு இருக்கிறீங்க? எதுக்குங்க சார் நான் இந்த மாதிரி வந்துட்டு கிர கிரிமினலாக வந்துட்டு பயோமெட்ரிக்ஸ் எல்லாம் வந்துட்டு கலெக்ட் பண்ணிட்டு இருக்கீங்க? இது இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி ஆக்ட் படி வந்து குற்றம். அது முதல்ல தெரியுமா சார் உங்களுக்கு?
சார் ஒரு நிமிஷம் சார். இப்போது எல்லா கம்பெனிஸுமே, டெலிகாம் கம்பெனிஸுமே ஆதார் கார்டு மஸ்ட்டுன்னா
எந்த கம்பெனி எல்லா சார், நான் இன்னும் போன வாரம் ஏர்டெல்லில் வாங்கியிருக்கேன். என்னோட ரிலையன்ஸ் நெட்ஒர்க்லேருந்து ஏர்டெல் நெட்ஒர்க்கு மைக்ரேட் பண்ணி நான் சிம் கார்டு வாங்கி யூஸ் பண்ணிட்டு இருக்கிறேன். ஒரு வாரத்துக்கு முன்னாடி வாங்கினது. நான் வந்து வெறும் இந்த ப்ரூஃப் தான் கொடுத்து வாங்கியிருக்கிறேன். எல்லா கம்பெனியும் இதுதான் பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு நீங்கள் எதுக்கு சொல்கிறீங்க? நீங்கள் பண்ணுறது வந்துட்டு முறைகேடு பண்ணிட்டு இருக்கிறீங்க நீங்கள்.
சார் ஒன்றும் இல்லை சார், நான் என்ன சொல்கிறேன், இப்போ நீங்கள் வேணும்னா ஆதார் இல்லாமல் கூட வாங்கிக்கோங்க.
அம்மா, அந்த பக்கம் போங்க, அந்த பக்கமா நீங்கள் யாரும்மா சொல்லிட்டே இருக்கிறீங்க?
பட்டு
சொல்லுங்கள். இங்கே இதான் இப்போ என்ன இங்கே தான் ஆஃபீஸ் தான் பேசுங்க. ஆ, சொல்லுங்கள்.
சார் இப்போ ஒன்றும் இல்லை சார், ஆதார் இப்போது நீங்கள் எங்கள் சாஃப்ட்வேரை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆதார் இல்லாமல் இப்போ நீங்கள் கனெக்ஷன் கூட வாங்கிக்கலாம்
அம்மா, உங்கள் பிஆர்ஓட்ட தான் பேசியிருக்கேன், போங்கம்மா கம்மண்ண பேசிட்டு சொல்லுங்கள்.
சார் ஒன்றும் இல்லை சார், இப்போ நீங்கள் ஆதார் இல்லாமல் கூட கனெக்ஷன் வாங்கிக்கலாம். ஆனால் நெக்ஸ்ட் டைம் நீங்கள் ஏதாவது டூப்ளிகேட் சிம் அந்த மாதிரி வரும்போது எங்கள் சாஃப்ட்வேரில் ஆதார் நம்பர் கண்டிப்பாக கேட்குது. அப்போ செகண்ட் டைம் கொடுக்குற மாதிரி இருக்கும் மேபி.
சார் அதான் சார், நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ எனக்கு ரிட்டர்னில் கொடுங்க.
இப்போ நீங்கள் ம்
இப்போ எனக்கு சிம்மு கொடுங்க. நீங்கள் வந்துட்டு இந்த மாதிரி இருக்குது, மறுபடியும் ஏதாவது டூப்ளிகேட் சிம் கேட்டு வந்தீங்கன்னா ஆதார் நம்பர் கொடுத்தா தான் தருவோம் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள்.
ம்
நான் அப்போ நான் கேஸ் போட்டுட்டு போகிறேன் பிஎஸ்என்எல் மேலே. நீங்கள் என்னுடைய ப்ரைவேட் டேட்டாவை secured S P D I sensitive personal data or information protected under information technology டாக்குமெண்ட்டை நீங்கள் கேட்குறீங்க. இது violative of information technology since it is punishable under the act. ரெண்டு வருஷத்துல இருந்து அஞ்சு வருஷம் வரலும் பனிஷ்மெண்ட் கொடுக்கக்கூடிய ஆக்ட் இது அப்படின்னு சொல்லி நான் கேஸ் போட்டு போகிறேன் சார். கேஸ் நடத்துவோம், நான் ப்ரூவ் பண்ணுறேன் you are கில்ட்டின்றத.
சார் இப்போ ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை சார். நீங்கள் இப்போ சிம் வேணால் வாங்கிக்கோங்க. நான் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன் ஏற்கனவே இந்த மாதிரி. நீங்கள் இப்போ சப்போஸ் ஆதார் ப்ரூஃப் இல்லைன்னா வேறு ப்ரூஃப் கொடுத்து நீங்கள் வாங்கிக்கோங்க, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. நீங்கள் கொடுத்து நீங்கள் வாங்கிக்கோங்க.
சார் என்ட்ரியே போட முடியாதுன்னு சொல்கிறாங்க சார், வாங்க முடியாதுன்னு சொல்கிறாங்க சார்.
சரி, நான் உங்கள்கிட்ட பேசுகிறேன். நான் ஒன்றும் இல்லை.
நான் இப்போ ஃபோன் கொடுக்குறேன் சார், இங்கே தான் இப்போ இருக்கிறேன்.
ம்
என்ன சார் பப்ளிக்கை வந்துட்டு சிட்டிசன்ஸை வந்து பார்த்தீங்கன்னா இல்லீகலாக மானிட்டர் பண்ணுறதுக்கு அவங்களோட பயோமெட்ரிக் சென்சிட்டிவ் டேட்டாஸை வந்துட்டு இப்படி இல்லீகலாக கலெக்ட் பண்ணிட்டு இருக்கீங்களா?
சரிங்க, நான் கூப்பிட்றேன் உங்களுக்கு.
இதோட மோட்டிவ் என்ன சார்? அப்போ என்ன சார் டார்கெட்டட் பெனிஃபிட் என்ன சார் இதில் இதில் இருக்குது இந்த சிம் கார்டில்?
சார் இது ஒன்றும் இல்லை சார். சார் இது கவ் இப்போ நமக்கு எல்லாமே இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வந்திருக்கு சார். அதுபடி எல்லாமே ஆதார் வாங்குறாங்க.
சார் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் என்ன இருக்குன்னா அந்த இன்ஸ்ட்ரக்ஷனோட காப்பி கொடுங்க சார் எனக்கு.
இதில் என்ன மோட்டிவ்? சரிங்க சார், இப்போ ஒன்றும் இல்லை. இப்போ நீங்கள் வந்து கொடுக்க முடியாதுன்னீங்க இல்லைங்களா சார்? நான் உங்கள்கிட்ட பேசுகிறேன், இருங்க. நான் உங்களை கட் பண்ணிட்டு கூப்பிட்றேன். அவங்களுக்கு அவங்ககிட்ட இன்ஃபார்ம் பண்ணுறேன். நான் நான் உங்கள்கிட்ட பேசுகிறேன் ஒரு நிமிஷம்.
ஆ ரைட்டுங்க.